வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. இப்போ உங்க எல்லார்கிட்டையும் சில கேள்விகள் நான் கேட்கிறேன், இதற்கான பதில்கள் நீங்க சொல்லுங்க. என்னைக்காவது ஒரு 15 நிமிஷம் நீங்க தனிமையில இருந்திருக்கீங்களா? அப்படி தனிமையில இருக்கும்போது மொபைல் போன் யூஸ் பண்ணாம, டிவி பார்க்காம, பேப்பர் புத்தகங்கள் படிக்காம நீங்க இருந்திருக்கீங்களா? இப்படி தனிமையில நீங்க இருக்கும்போது என்ன மாதிரி நீங்க உங்களுக்குள்ள உணர்ந்தீங்க? தனிமையில இருக்கும்போது தான் என்ன மாதிரி எண்ணங்கள் உணர்வுகள் உங்களுக்கு வரும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியுங்க. அப்படி தனிமையில இருக்கும்போது உங்களுக்கு வந்த எண்ணங்கள் உணர்வுகள் உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவா இருந்து உங்களால தனிமையில இருக்க முடியாம போயிருக்கா? அப்படி இது வரைக்கும் நீங்க இப்படி 15 நிமிஷம் தனிமையில இல்லாம இருந்திருந்தீங்க அப்படின்னா அதை முயற்சி பண்ணி பாருங்களேன். ஏன்னா அப்பதான் உங்க மனதுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறத உங்களால தெரிஞ்சுக்க முடியும். என்ன மாதிரி எண்ணங்கள் உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துறீங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நீங்க வெளிப்படுத்துற எண்ணங்கள் உணர்வுகள் தான் உங்களுடைய செயல்களை தீர்மானிக்குதுங்க. உங்களுடைய செயல்கள் தான் உங்களுடைய பழக்க வழக்கங்களை தீர்மானிக்குது. அது உங்க பர்சனாலிட்டியை மாறுது. பின் நாட்கள்ல இதுதான் உங்களுடைய டெஸ்டினி, விதின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்க விதியை நீங்க தான் உருவாக்கிட்டு இருக்கீங்க. உங்க விதியை தீர்மானிக்கிறது உங்களுடைய எண்ணங்கள் தாங்க. எண்ணங்கள் தான் கர்மாவுடைய ஆரம்ப புள்ளி அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணுங்க. அப்ப நம்ம எண்ணங்கள் எங்க இருந்து உருவாகுது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. இது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு உங்களுக்கு வேணும். ஒரே சூழ்நிலை தாங்க, வெவ்வேறு மனிதர்கள் வெவ்வேறு விதமான எண்ணங்களை அந்த சூழ்நிலைக்கு வெளிப்படுத்துறாங்க. ஒரு குடும்பத்துல அப்பா அம்மா 2 பசங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவங்க ஒரு பிளான் பண்றாங்க. என்ன அப்படின்னா, ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு போய் ஃபேமிலியா நம்ம சந்தோஷமா இருந்துட்டு வருவோம் அப்படின்ட்டு காலையில வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாங்க. பயங்கர மழை புயலுங்க. வீட்டை விட்டு வெளியே போகவே முடியல அவங்கனால. வீட்டுல அப்பா அம்மா மூத்த பையன் பயங்கர நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்துறாங்க. என்ன இப்படி ஆயிடுச்சு, சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து வெளியே போலாம்னு நினைச்சோம், இயற்கை இப்படி பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, நெகட்டிவான வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த வீட்டுல இருக்கிற கடைசி பையன் பாத்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான எண்ணங்களை அந்த நேரத்துல வெளிப்படுத்துறாங்க. அப்ப அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நம்ம 4 பேரும் வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து இருந்து ரொம்ப நாளா ஆகுது, நம்ம இன்னைக்கு சந்தோஷமா வீட்டிலேயே இருப்போம், இன்டோர் கேம்ஸ் விளையாடுவோம், கேரம் போர்டு விளையாடுவோம், செஸ் விளையாடுவோம், நானே இன்னைக்கு சமையல் பண்றேன், உங்க எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறேன், வாங்க நம்ம எல்லாரும் உற்சாகமா இருப்போம்னு அவன் பாசிட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்துறான். இப்ப இது ஒரு சூழ்நிலை தாங்க. வீட்டுல 3 பேர் அந்த சிச்சுவேஷனுக்கு நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்துறாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் பாத்தீங்கன்னா பாசிட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்துறாரு. ஏன் ஒரே சூழ்நிலைக்கு வெவ்வேறு விதமான எண்ணங்களை மனிதர்கள் வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த எண்ணங்களை தீர்மானிக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஆழ்மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள்னு சொல்லலாம், இல்ல ஆழ்மன பதிவுகள்னு சொல்லலாங்க. நம்பிக்கைகளை பத்தி நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா நம்பிக்கைகள் தான் எண்ணங்களை உருவாக்குது, எண்ணங்கள் தான் உங்க விதியை தீர்மானிக்குது. அப்ப நம்பிக்கைகளை நீங்க சரியா கையாளும் போது உங்க விதியவே நீங்க மாத்தி அமைக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த நம்பிக்கைகள் நம்ம ஆழ் மனதுல எப்படி உருவாகுது அப்படின்னா, நம்ம கடந்த கால அனுபவங்கள் தான் நமக்கு இந்த நம்பிக்கைகளை உருவாக்குதுங்க.
கடந்த காலத்துல ஏற்பட்ட அனுபவங்களை மனம் நெகட்டிவா அதை இன்டர்பிரேட் பண்ணி நமக்குள்ள பதிவுகளை வச்சிருக்குங்க. அந்த பதிவுகள் சார்ந்துதான் அந்த உலகத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு சில நெகட்டிவான நம்பிக்கைகள் நம்ம உருவாக்கி வச்சிருப்போம். அதை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். உலகத்துல நல்லவங்களே கிடையாது, இந்த உலகத்துல போட்டி பொறாம மட்டும்தான் இருக்கு, எல்லாம் என் தலையெழுத்து, அதனாலதான் என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு. எங்க குடும்பத்துல என் தம்பிக்கு தான் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அதனாலதான் என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு. எனக்கு உண்மையான அன்பே கிடைக்கல, பணம் என் கையில நிக்காதுங்க, நான் ரொம்ப அன்லக்கி. இப்ப நான் சொன்னது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மள அறியாம நம்ம ஆழ்மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவான நம்பிக்கைகள்ங்க. இந்த நம்பிக்கைகள் சார்ந்துதான் நம்ம எண்ணங்களை வெளிப்படுத்துவோம், உணர்வுகளையும் வெளிப்படுத்தி அதற்கு தகுந்த மாதிரி செயல்கள், பழக்க வழக்கங்களை வெளிப்படுத்துறோங்க. இதுதான் நம்ம விதியை தீர்மானிக்குது, நம்ம டெஸ்டினியை உருவாக்குது. இரண்டாவதாக, உங்க ஆழ் மனதுல நெகட்டிவான நம்பிக்கைகள் உருவாகுவதற்கான ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? என்ன மாதிரி விஷயங்களை உங்க மனதுக்குள்ள நீங்க ஃபீட் பண்றீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதன் மூலமா கூட நம்பிக்கைகள் உங்க மனதுக்குள்ள உருவாகும். உதாரணத்துக்கு என்ன மாதிரி விஷயங்களை நீங்க பாக்குறீங்க, என்ன மாதிரி விஷயங்களை கேட்கறீங்க, என்ன மாதிரி வார்த்தைகள் நீங்க அதிகமா பேசுறீங்க, என்ன மாதிரி புத்தகங்கள் படிக்கிறீங்க, என்ன மாதிரி பேப்பர்ல இருக்க செய்திகளை நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாமே உங்களுக்குள்ள நம்பிக்கைகளை உருவாகுங்க. பொதுவா சோசியல் மீடியால இப்ப நிறைய நெகட்டிவான செய்திகள் தாங்க வருது. அதுலதான் நம்ம அதிகமா கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தான் நமக்குள்ள நெகட்டிவான நம்பிக்கைகளை உருவாகிட்டு இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு ஒரு பெண் என்ன தெரியுமா பண்றாங்க, சோசியல் மீடியால நிறைய நெகட்டிவான செய்திகளை உள்வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் அவங்க பையன் பாத்தீங்கன்னா ஸ்கூல் முடிஞ்சு எப்பயும் வீட்டுக்கு 5 மணிக்கு வந்துருவான். ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு சைக்கிள்ல தான் வருவான். 5 மணிக்கு வந்துருவான். அன்னைக்கு 5:15 ஆயிடுச்சுங்க, அவன் வீட்டுக்கு வரல. அவங்களுக்குள்ள நெகட்டிவான நம்பிக்கைகள் ஏற்கனவே இருந்ததுனால நெகட்டிவான எண்ணங்கள் வர ஆரம்பிக்குது. பையனுக்கு ஏதாவது விபத்துக்குள்ளா இருப்பானோ, இல்ல யாரும் கடத்திட்டு போயிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் அவங்களுக்கு வருதுங்க. உண்மை என்ன தெரியுமா? அன்னைக்கு ஒரு காமன் நேரம் அந்த பையன் ஸ்கூல்ல விளையாண்டுட்டு வராங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அம்மா கொஞ்ச நேரம் நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட விளையாண்டுட்டு வந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சுன்னு. ஆனா அதுக்குள்ள அந்த பெண் நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமா வெளிப்படுத்தி பயம் சார்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. தாழ்ந்த அதிர்வுகள்ல அதிகமா வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது அவங்க எதிர்காலத்தையே பாதிக்குங்க. இது தெரியாம தான் நிறைய பேர் அறியாமையில நிறைய நெகட்டிவான இன்ஃபர்மேஷன்ஸ் அவங்க மனதுக்குள்ள அவங்க ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்களை உங்களுக்குள்ள உள்வாங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுல மிக அதிகமான விழிப்புணர்வோட நீங்க இருக்கணுங்க. ஏன்னா அது உங்க விதியை தீர்மானிக்குது. உங்களுக்குள்ள பாசிட்டிவான நம்பிக்கைகளை உருவாக்கி நல்ல எதிர்காலத்தை எப்படி நீங்க கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறது இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. உங்க பர்த்டேக்கு உங்க ஃப்ரெண்டு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. அந்த கிஃப்ட் ரேப்பரை பார்த்துட்டு அப்படியே சந்தோஷமா நீங்க ரசிக்கிறீங்க. பார்க்கவே பளபளன்னு இருக்கு, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த கிஃப்ட் ரேப்பரை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட் ரேப்பரை பிரிக்கிறீங்க. உள்ள கிஃப்ட் பாக்ஸை பார்த்து அப்படியே வீட்டுல இருக்க எல்லாத்தையும் காட்டுறீங்க. என் ஃப்ரெண்டு கொடுத்த கிஃப்ட், இந்த பாக்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்ட்டு. அந்த நேரத்துல உங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்றாரு உங்களுக்கு, நான் கொடுத்த கிஃப்ட் என்னன்னு பாத்துட்டியாடா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க சொல்றீங்க கிஃப்ட் பாக்ஸ் சூப்பரா இருக்கு, கிஃப்ட் ரேப்பர் அதுக்கு மேல நல்லா இருந்தது அப்படின்னு சொல்றீங்க.
உங்க ஃப்ரெண்டு திட்டுறாரு, கிஃப்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணாதான் அந்த கிஃப்ட் என்ன நீ தெரிஞ்சுக்க முடியும், பாக்ஸ் ஓபன் பண்ணி பாரு அப்படின்றாரு. நீங்க அந்த கிஃப்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணி பாக்குறீங்க, உள்ள ரொம்ப அற்புதமான ஒரு வைர மோதிரம் இருக்குங்க. அப்படியே கொண்டாடுறீங்க, வீட்டுல எல்லார்ட்டையும் சொல்லி என் ஃப்ரெண்டு இதை கொடுத்துருக்கான் அப்படின்னு மகிழ்ச்சியில இருக்கீங்க. இப்ப நான் சொன்ன இந்த உதாரணம் நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. இங்க எல்லாருமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய மனம் உடல் தேவைகளுக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுல அவங்களுக்கு நிறைவு கிடைக்க போறது இல்லைங்க. எப்படி அந்த நபர் கிஃப்ட் ரேப்பர் மற்றும் அந்த கிஃப்ட் பாக்ஸை பார்த்துட்டு சந்தோஷமா இருந்தாரோ அந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஒரு வைர மோதிரம் இருக்குங்கிறத பின்னாடி தான் அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அது ரொம்ப அதிகமான மகிழ்ச்சி அவர் கொடுத்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா இந்த உடல் மனதை கடந்து ஒரு உன்னத நிலை நம்ம அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அந்த இறைவனுடைய துகள் தாங்க நம்ம. நம்ம ஒரு ஆன்மா அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் நமக்கு வரும்போதுதான் இந்த உலக வாழ்க்கையில பற்று இல்லாம எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நம்மளால கடந்து போக முடியுங்க. நீங்க ஆன்மான்னு உணர்ந்து உங்க வாழ்க்கையை வாழும்போது எல்லையற்ற அமைதியும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பா சொல்லணும்னா நீங்க சந்திக்கிற மனிதர்களையும் ஆன்மாக்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்க வாழ்க்கையே மாறிடுங்க. நான் பரிசுத்தமான சக்தி வாய்ந்த ஆன்மா அப்படிங்கிற நம்பிக்கையை ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள உருவாக்கும் போதுதான் பாசிட்டிவான எண்ணங்களையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்தி நல்ல எதிர்காலத்தை நம்மளால உருவாக்க முடியுங்க. இதுதான் சோல் Consciousness அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில வாழ்ந்த சித்தர்கள், யோகிகள், மகான்கள் எல்லாருமே தான் ஒரு ஆன்மாங்கிற ஒரு தன்மையில தான் வாழ்ந்தாங்க. அதனாலதான் அவங்களால பல அற்புதங்களை நிகழ்த்த முடிஞ்சதுங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்? மனம் உடல்ன்ற தன்மையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நம்ம வாழ்க்கை இருக்குங்க. நம்மளால மாற்றங்களை ஏற்படுத்த முடியல. விதியினுடைய பிடியில நம்ம எல்லாரும் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம இறைவனுடைய துகள், நம்ம அந்த ஆன்மா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நமக்குள்ள உருவாக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்த முடியுங்க. நமக்குள்ள இருக்கிற ஆன்மா மல்டி டைமென்ஷனல் பீயிங்க.
அந்த கிஃப்ட் பாக்ஸ்ல இருந்த வைர மோதிரம் மாதிரிங்க. ஆத்மாங்கிற தன்மையை நமக்குள்ள உணரும் போது மிகப்பெரிய மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்த முடியும்.
மருத்துவர் ஒருத்தர்ட்ட சொல்லியிருக்காரு, இனிமேல் நீ படுத்த படுக்கையா தான் இருக்கணும், உன்னால அன்றாட வேலைகள்லாம் இனிமேல் பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அடுத்த சில மாதங்கள்ல அவருடைய ஆத்ம சக்தியை அவர் பயன்படுத்தி அவருடைய அன்றாட வேலைகளை அவர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காருங்க. முற்றிலும் அவர் குணமா இருக்கார். இந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உனக்கு நடிக்கவே வராது, நீ எல்லாம் எதுக்கு நடிக்க வந்தேன்னு சொல்லி திட்டிருக்காங்க எல்லாரும். ஆனா அந்த நபர் அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை உணர்ந்து தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி ஆஸ்கர் அவார்டு வாங்கியிருக்காருங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட ஒரு நபர் அவருக்குள்ள இருக்கிற ஆத்ம சக்தியை உணர்ந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆனது மட்டுமல்லாமல் பல பேருடைய லைஃப்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோங்க. இதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாக்கு அபரிவிதமான சக்தி இருக்குங்க. இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம அதோட அடையாளப்படுத்தாம நம்ம மனதோட அடையாளப்படுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டீங்கன்னாலாம் கொடுக்காதுங்க. பிரபஞ்சம் என்ன தெரியுமா எதிர்பார்க்குது? நீ என்ன அதிர்வுகளை வெளிப்படுத்துறியோ அதற்கு தகுந்த விஷயங்களை உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லுதுங்க.
அப்ப அதிர்வுகளை தீர்மானிக்கிற விஷயம் என்ன தெரியுமா? நம்ம நம்பிக்கைகள், நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம செயல்கள், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் தாங்க. அப்ப உங்களுக்குள்ள பாசிட்டிவான நம்பிக்கைகளை உருவாக்கும் போது அதற்கு தகுந்த பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கி அற்புதமான எதிர்காலத்தை உங்களால உருவாக்க முடியுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில ரெண்டு பாசிட்டிவான நம்பிக்கைகளை நீங்க உருவாக்க போறீங்க. இந்த நம்பிக்கைகளை நீங்க அஃபர்மேஷன் மாதிரி மறுபடியும் மறுபடியும் சொல்லும் போது அது ஆழ் மனதுல பதிவுகள் ஆயிடுங்க. அதாவது அது நம்பிக்கைகளை உங்களுடைய ஆழ் மனதில் இருந்து கொண்டு நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கி அற்புதமான எதிர்காலத்தை உங்களுக்கு கிரியேட் பண்ணும். அதுல முதல் நம்பிக்கை நீங்க என்ன உருவாக்கணும் அப்படின்னா, நான் பரிசுத்தமான சக்தி வாய்ந்த ஆன்மா. இரண்டாவது, இறைவனின் வாழ்க்கையில் நடத்திய அற்புதங்களுக்கு நன்றி. இந்த ரெண்டு நம்பிக்கைகளையும் அஃபர்மேஷன் மாதிரி தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. குறிப்பா நீங்க வணங்குற மகாநிலை இஷ்ட தெய்வத்தை உங்க ரெண்டு புருவத்துக்கு மத்தியில நீங்க காட்சியை பார்த்துட்டு இந்த அஃபர்மேஷனை தொடர்ந்து நீங்க சொல்லும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. அதே மாதிரி காலை மற்றும் இரவு தொடர்ந்து நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. என்ன மாதிரி எதிர்காலத்தை நீங்க உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எதிர்காலத்தை நீங்க உருவாக்கணும் மாதிரி நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. அந்த நேரத்துல இந்த அஃபர்மேஷன்ஸ் தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் வருங்க. நீங்க ஒரு காந்தமாக மாறி உங்க வாழ்க்கையில நீங்க என்ன விஷயங்கள்லாம் நீங்க அடையணும்னு நினைச்சீங்களோ அதை உங்களால ஈர்க்க முடியும். இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க. இப்ப நான் சொல்லி கொடுத்த இந்த அஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கி அற்புதமான எதிர்காலத்தை உங்களால கிரியேட் பண்ண முடியுங்க. நான் பரிசுத்தமான சக்தி வாய்ந்த ஆத்மா. இந்த பாசிட்டிவான அஃபர்மேஷனை கீழே கமெண்ட்ல நீங்க டைப் பண்ணுங்க. அப்படி டைப் பண்ணும்போது பிரபஞ்சத்துக்கிட்ட பாசிட்டிவான நோக்கத்தை வெளிப்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் நடந்துருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க டைப் பண்ணுங்க. இனிமேல் உங்க வாழ்க்கைய ஆன்மாங்கிற ஒரு தன்மையில நீங்க வாழ போறீங்க அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் அந்த பிரபஞ்ச பேராற்றல் நிகழ்த்துங்க. உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை வீண் போகாது என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.